வந்து தொலைகிற, வந்து தொலைகிற. கையை பிடிக்கலாம். படுத்து
டைரக்டர் ஆடம்ஸோட இயக்கத்தில் ரோபோ சங்கர், தம்பிராமையா, கோவை சார்லா இவங்கெல்லாம் நடிச்சிட்டு வர படம் தான் கேன். இந்த படத்தோட படப்பிடிப்பு இப்போ ஊட்டியில் நடந்துட்டு வருது. இந்த நிலையில் இந்த படத்தோட ஷூட்டிங்கில் கலந்துக்கிட்ட ரோபோ சங்கர் இந்த படத்தோட ஷூட்டிங்க்கு சென்னையிலிருந்து ஊட்டி வர சொல்லி காலையில் 6 மணிக்கு ஃபோன் பண்ணுறாங்க. அந்நேரத்துக்கு சென்னையிலேயே பயங்கரமாக குளிருது. இங்கெல்லாம் சொல்லவே வேண்டாம். அந்த குளிரில் எங்களை வந்து உட்கார வச்சுக்கிட்டு எங்களை பாடாப்படுத்துகிறாங்க. இங்கே இவ்வளோ குளிருதுன்னு தெரியுதுல்ல, அதுக்கேற்ற மாதிரி மேட்ச் பண்ணி ஷூட்டிங் எடுக்க முடியாதா? அது மட்டும் இல்லாமல் சாப்பிட போயிட்டு சாப்பாட்டில் கையை வச்சாதான் ஆடம்ஸ் வந்துட்டு உங்களுக்கு ஷார்ட் ரெடி ஆயிடுச்சு அப்படின்றது போல் கூப்பிட்றாரு. எனக்கு ரொம்பவே கடுப்பாகுது, என்னடா பண்ணுறது, ஏதோ கூப்பிட்டாங்களே அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்துட்டேன். மழை வெள்ளத்தினால கால்லெல்லாம் அடிபட்டுருக்குது. இது வேற அரை மணி நேரத்துக்கு ஒரு தடவை வந்து வந்து ஊசி போட்டு வேற போகிறாங்க. எல்லாரும் குளிரில் பயங்கரமாக நடுங்கிட்டு இருக்கிறோம் அப்படின்றது போல் ஆதங்கப்பட்டு ரோபோ சங்கர் ஒரு வீடியோ போட்டிருக்காரு.
என்னங்க இதெல்லாம் போய் வீடியோ எடுத்துட்டு இருக்கீங்க? ஒரு ஷூட்டிங்னா ஊட்டிக்கு வாங்கினா காலையில எத்தனை மணிக்கு கூப்பிடணும்? படிக்கால மெட்ராஸ்லயே அவனுக்கு கண்ட இடமெல்லாம் குளிருது, எல்லாம் சுருங்கி போகுது கை காலெல்லாம். காலையில 6 மணிக்கு கூப்பிடுறாங்க ஆடம்ஸ். நான் மட்டுமா? நானு, ஸ்ரீமன் அண்ணன், தம்பி ராமையா, கோவை சரளா, மாறன் அண்ணன், இது 50 பேரை உட்கார வச்சுக்கிட்டு கலவரசன். கோவம் வருதுங்க எனக்கு. இங்க இருங்க, இன்ஜெக்ஷன் போட்டு நான் பொய் சொல்ல மாட்டேன், பொய் சொன்னா பிடிக்கவே பிடிக்காது எனக்கு. இன்ஜெக்ஷனை போட்டு அப்பப்ப வெள்ளத்துல காலில் அடிபட்டு கால் வீங்கி அதோட எப்ப காலையில 6 மணி இருந்து மறுநாள் காலையில 6 மணி வரையுமா? ஏன் பள்ளியில மேட்ச் பண்ணி எடுக்க தெரியாதா? டைட்டில் கேட்டா சொல்ல மாட்டேங்கிறான், டயத்தை கேட்டா சொல்ல மாட்டேங்கிறான், சோத்த வாயில வைக்கிற கூப்பிடுறான், வாயில வச்ச உடனே போங்கிறான். ஏன் தான் இப்படி பாடா படுத்துறானா? பின்ன ஆஸ்காருக்கா படம் எடுக்கிறேன், ஆடியன்ஸ் தானே எடுக்கிறேன். என்னமோ உங்க தம்பி ஆசைப்பட்டு கூப்பிட்டானு வந்துட்டேன். அந்த பொம்பளையும் பாவம் பக்கத்து ஆஸ்பத்திரியில வந்து வந்து போய் ஊசியை போட்டு போட்டு போகுது. நானும் அந்த ஊசியை போட்டு போட்டு அப்படியே நடிச்சுக்கிட்டு இருக்கேன். இன்னும் பாருங்க, கோவை சார் அம்மா மேல ஸ்ட்ரெச்சர் வச்சு கூட்டி வருவாங்க. ஸ்ரீமன் அண்ணா ஒரு பக்கம் அங்கிட்டு ஒரு பக்கம் இழுத்துக்கிட்டு இருக்காரு. தம்பி அவன் அப்படியே வர்றாரு. ஒவ்வொரு ஆளும் இப்படி பிடிச்சி கூட்டி அந்த கூட்டியை நடிக்க வச்சுட்டு இருக்கா? டயத்துக்கு ஜோத்தை கூட படுக்க வைக்கலாம் பணியில கொஞ்ச நேரம் கேப் விட்டா குரங்கு வந்துருது. வந்து தொலைகிற, வந்து தொலைகிற. கையை பிடிக்கலாம். படு.